Kattur church கோயம்புத்தூர்ல. ம்.
கோயம்புத்தூர் Christ the King church.
ம். அங்க வந்து எனக்கு ரொம்ப புடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, அந்த கேட்டகிசம். அதுக்கு வருவேன். அந்த சண்டே கிளாஸ் நடக்கும். ரொம்ப என்னமோ ஆறுதலா இருக்கும். ஏன் ஆறுதல்ன்னு எனக்கு இப்போ வரைக்கும் ரொம்ப நாளா புரியல. ம். அப்புறம் வந்து என்னன்னா, அது முடிச்ச உடனே சர்ச்சுக்குள்ள போய் சாக்ரமெண்ட் முன்னாடி உட்கார்ந்திருப்பேன்.
இல்ல நான் வந்து என்னன்னா, கேட்டகிசம் கிளாஸ் அட்டெண்ட் பண்ணுவீங்களா?
அ.
இல்ல கிளாஸ் எடுப்பீங்களா?
அய்யய்யோ! அட்டெண்ட் பண்ணுவேன். சின்ன சைல்ட்ஹுட் Childhood 7, 8, 9.
சின்ன பையன். Okay, okay, okay. அந்த டைம்லயே.
<laughs> ஆமாமா.
ஓகே.
அப்போ வந்து எனக்கு அந்த காட்டூர் சர்ச்ல வந்து ஒவ்வொரு ஸ்டாச்சுவா போய் நின்னு ஜெபம் பண்ணுவேன்.
ஒவ்வொரு சுரூபங்கள்.
எல்லா சுரூபத்திலயும் ஜெபம் பண்ணுவேன். அதுல எனக்கு ரொம்ப புடிச்ச சுரூபம் எதுன்னா, ஜீசஸ் வந்து ஒரு சைடு வந்து கிராஸ்ல நெயில் ஆயிருப்பாரு. இன்னொரு சைடு வந்து பிரான்சிஸ் ஆசி செயின்ட் பிரான்சிஸ் அசிசி மேல தன்னுடைய கரத்த போட்டிருப்பாங்க. அத பார்க்கும் போதெல்லாம் எனக்கு ஒரு சின்ன ஆசை. ஜீசஸ்ட்ட சொல்லுவேன், ஆண்டவரே, அந்த கைய நானு சுமந்துக்கட்டுமா? சும்மா எனக்கு தெரியாத வயசு.
அந்த சிலுவை இல்லைங்களா? அந்த சிலுவையில இருக்கிற கைய வந்து நான் சுமந்துக்கட்டுமான்ட்டு.
ஆமா. நான் வச்சுக்கட்டுமா? என் மேல வைப்பீங்களா? அப்படின்னு சொல்லி கேட்பேன். ஆனா இப்படி ஜெபம் பண்ணிட்டா ஒரு மாசத்துக்கு பயங்கர பிரச்சனை வரும்.
ஆஹ.
<laughs> என்னன்னே தெரியாது. அப்புறம் அந்த ஒரு மாசம், அந்த 1 1/2 மாசம் என்ன பண்ணுவேன்னா, இந்த சுருவம் வந்துடுச்சுன்னா ஆப்போசிட் சைடு போய் அங்க இருக்க சுருவத்திட்ட ஜெபம் பண்ணிட்டு விட்டுருவேன்.
இவர விட்டுருவீங்க. பிரான்சிஸ் சேவியர விட்டுட்டு மத்த சுரூபத்துக்கெல்லாம் போயிட்டு இருப்பீங்க.
ஆமா, விட்டுட்டு அப்படியே போயிட்டு இருப்பேன். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சதுக்கு அப்புறம் மனசு கஷ்டமா இருக்கும். ச்சே, நம்ம இப்படி கேட்டுட்டு இருந்தோமே, விட்டுட்டோமே, மறுபடியும் போய் கேட்பேன்.
விட்டுட்டோமே. <laughs>
ஸோ இது கொஞ்ச நாள் அப்படியே போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து எங்க பெரியம்மா வந்து ஒரு புக் ஒன்று கொடுத்தாங்க. நம்ம லூர்து அன்னை அந்த காட்சி புக்.
ஓகே. இப்ப லூர்துஸ் உடைய காட்சி.
ஆமா, அந்த காட்சி புத்தகம் வந்து நிறைய வாட்டி நான் வாசிச்சேன்.
ம்.
அப்போ வந்து என் மனசுக்குள்ள என்ன வந்துச்சுன்னா, அப்போ நம்ம கடவுளை பார்க்க முடியும், கடவுளுடைய பிரசன்னத்தை நம்ம அனுபவிக்க முடியும், நம்மளும் இதை பண்ணணும், நமக்கும் இது கிடைக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இந்த புக்கை படிச்சதுக்கு அப்புறம் திடீர் திடீர்னு எனக்குள்ள ஒரு சின்ன ஒரு இன்ஸ்பிரேஷன் மாதிரி இருக்கும். நம்ம வந்து கடவுளுக்காக பணி செய்யணும், கடவுளுக்காக வாழணும், கடவுளுக்காக தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மாதிரி ஒரு எண்ணம் வரும். அதை நான் யாராவது கிட்ட சொல்லுவேன். அவங்க வந்து என்ன கேலியா சிரிச்சிருவாங்க.
அ.
அப்புறம் என்னடா அது சிரிச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லி பேசாம அமைதியாயிருவேன். கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் வரும், சொல்லுவேன்.
ம்.
யாருமே புரிஞ்சுக்கிற மாதிரி தெரியல. சரி விட்டுட்டேன். அப்போ அந்த சமயத்துல வந்து எனக்கு வந்து ஒரு பிரீஸ்ட் ஆகணுங்கிறது ஒரு பெரிய ஒரு ஆர்வம் வந்துருச்சு.
ஓகே.
அந்த அந்த கால் அப்படின்னு சொன்னா பிரீஸ்ட்ஹுட் தான் அப்படிங்கிறது என்னுடைய மனசுக்குள்ள இருந்துச்சு. அப்போ நான் இது வந்து எங்க பேரண்ட் கிட்ட சொன்னப்போ அவங்களுக்கு என்னன்னா, நான் ஒரே பையன், <laughs> அனுப்ப முடியாத.
ஆ. அதனால அனுப்ப மாட்டாங்க.
அவங்க வந்து ஆரம்பத்துல இருந்தே தே ரிஜெக்டட். அப்போ நான் எவ்வளோ போராடி பார்த்தேன். அது அப்படி ஒரு சூழ்நிலை எங்க வீட்டுல இல்லை. இன்னொரு பக்கம் வந்து எங்க வீட்டுடைய சுச்சுவேஷன் எப்படின்னா ரொம்ப டஃப்பா இருந்துச்சு. இது அப்படியே டிராவல் பண்ணி என்னுடைய யூத் ஸ்டேஜ் வரைக்கும் வந்துட்டேன்.
ம்.
யூத் ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமும் என்னுடைய மைண்டுக்குள்ள அது ரொம்ப ஆழமா இருந்துச்சு. அப்போ வந்து எங்க வீட்டு பேரண்ட்டுக்கு வந்து ரொம்ப பிரச்சனையா இருக்கும்போது ஒரு டைம் வந்து I decided I should go. நான் போயிரணும் அப்படின்னு.
ம். பிரீஸ்ட் ஆகறதுக்காக.
ஆமா.
ஆ. <chuckles>
ஆனா வந்து அவங்க பெர்மிஷன்லாம் போக முடியாதே.
போ முடியாது.
அது தெரியல. நான் it is around 15, 16 இருக்கும் அப்போ.
அ. அ.
அப்புறம் என்ன ஒருத்தர் ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டார். இப்ப இது எனக்கு ஒரு ஆழமான தாக்கமா மனசுக்குள்ள பதிஞ்சிருச்சு.
ம்.
நம்ம வந்து கடவுளுடைய பணியை செய்யணும்னு நினைச்சோம். நம்மனால முடியலையே அப்படிங்கிற.
இல்ல நான் இன்னொன்னு கேட்கிறேன். போயிட்டீங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல. செமினரிக்கு போயிட்டீங்களா? இல்ல
இல்ல, இல்ல போகல. நான் போக போறேன்.
அப்படிங்கிற ஒரு இதுல இருந்தீங்க.
ஆமா. நான் ஒரு நாள் வந்து I decided.
ஓகே.
அந்த நாள் இன்னும் மறக்க முடியாது. நான் வந்து காட்டூர் சர்ச்சுடைய அந்த கடைசி பெஞ்சில் உட்கார்ந்துட்டு இருக்கிறேன். 2 தான் எனக்கு ஆப்ஷன். என்னன்னா, எனக்கு I don't want to live. ஏன்னா எங்க வீட்டுடைய பிரச்சனை அந்த மாதிரி பயங்கரமா இருந்துச்சு. செத்துட்டா நலமா இருக்கும். அப்போ எனக்கு அந்த கேட்டகிசம் ஞாபகம் வந்துச்சு. என்னன்னா, அப்படி நம்ம தற்கொலை செய்து கொண்டா நரகத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
அப்படிங்கிறது. ம்.
அப்ப இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டுட்டோம், அங்கேயும் போய் கஷ்டப்படணுமா?
ஆ.
இந்த ஒரே கொஸ்டின்ல அது வந்து அந்த ஆப்ஷன் விட்டாச்சு. செகண்ட் ஆப்ஷன் வந்து பிரீஸ்ட்ஹுட்.
பிரீஸ்ட் ஆகணும். ம்.
என்ன நினைச்சிட்டு இருக்கிறேன்னா, எனக்கு இருந்த ப்ரெஷர் அந்த மாதிரி இப்படியே வந்து இந்த திருச்சிக்கு போயிடணும், செயின்ட் ஜோசப்ஸ்.
ஓகே.
எனக்கு இங்க இருக்கிறது அதெல்லாம் தெரியல, கோயம்புத்தூர்ல இருக்கிறது செயின்ட் ஜோசப்ஸ்ல செமினரி இருக்கு, அங்க போயிடணும் அப்படின்னு டிசைட்.
<laughs> அதனால அங்க போயிரணும் அப்படின்ட்டு.
என்ன ஒருத்தர் தேடி கண்டுபிடிச்சு, எங்க வீட்டு பக்கத்துல தேடி கண்டுபிடிச்சு வந்து உட்காந்து ரொம்ப நேரம் என்ன சர்ச்சில் இருந்து கூட்டிட்டு போய் பார்க்ல உட்கார வச்சு பேசி கன்வின்ஸ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டார்.
பேசிட்டு. <laughs> இல்லைன்னா இந்நேரம் ஒரு பிரீஸ்ட்டா இருப்பீங்க. <laughs> ஓகே.
அது ஒரு பெரிய ஒரு எனக்கு ஒரு செட்பேக், எனக்கு ஒரு பெரிய மனசளவுல அது வந்து எனக்கு ஒரு பாதிப்பாவே இருந்துச்சு.
ம். ம்.